மனமிரங்கும். இந்த வேளையில் ஆண்டவர் என்னோடு ரொம்ப ஆழமாய் மனசு உணர்த்துறாரு. சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு உன் மனநிலையை நீ மாற்றுவது மாற்றுவதற்கு நீ ஒன்றும் அவிசுவாசி இல்லை, நீ கர்த்தருடைய பிள்ளை. எந்த சூழ்நிலைகளையும் உன் மனசை மாற்றக்கூடாது. சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு நீ ரியாக்ட் பண்ணக்கூடாது. உன்னுடைய உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு ஏற்ற விதத்துல உன் மனநிலை மாறக்கூடாது. எல்லா விதத்திலும் மனரம்மியமாக இருப்பதற்காகவே தேவன் உன்னை என்னை அழைத்திருக்கிறார். ஆண்டவர் இந்த வேளையில சொல்றாரு, சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு ஏற்ற விதத்துல உன்னுடைய மனநிலை மாறுவதற்கு நீ அவிசுவாசி இல்லை, நீ தேவன் விட்டு பிரிந்திருக்கிறவன் அல்ல, நீ கர்த்தருடைய பிள்ளை என்பதை கர்த்தர் ஞாபகப்படுத்துகிறார். அப்பா கிட்ட அறிக்கை, ஆண்டவரே சிச்சுவேஷன் ஏற்ற விதத்துல என் வார்த்தையை மாத்தி மாத்தி பேசிட்டேன், மன்னிங்கப்பா. சொல்லுங்க பாப்போம், சூழ்நிலைக்கு ஏற்ற விதத்துல மாத்தி மாத்தி பேசிட்டு ஆண்டவரே மன்னிங்கப்பா. ஆமா, யோபுக்கு ஆண்டவர் அந்த அளவுக்கு தெரியல. யோபு கேள்வி கேட்டது போல அவன் கூட நிதானமா கேள்வி கேட்டான். நாங்க அதை விட மோசமா இருந்துட்டு ஆண்டவர் எங்களை மன்னிங்க ஆண்டவரே. கேளுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. வசனம் சொல்லுது, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள். எத்தனை முறை கோபமான வார்த்தைகளை பேசித்து, எத்தனை முறை கோபப்பட்டு கடினமான வார்த்தைகள் பேசி, எத்தனை விதங்கள்ல மற்றவருடைய வாழ்க்கையை அழித்திருப்போம், அவருடைய வாழ்க்கையை நம்ம குற்றப்படுத்தி காயப்படுத்தி இருப்போம். ஆண்டவரை மன்னிப்பீங்களா? ஆண்டவரே எங்களை மன்னிங்கப்பா, எங்களை கோபத்தெல்லாம் தணிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாமல் இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களை உணர்வுகளை கட்டுப்படுத்த, ஆளுகை செய்ய, எங்களை உணர்வு உணர்வுகள் மேல நாங்கள் கண்ட்ரோல் எடுப்பதற்காக கர்த்தர் கிருபை செய்வீராக. ஓ எங்களை இயேசுவே, அநியாயம் செய்தேன், கடும் கோபம் கொண்டேன்,
அநியாயம் செய்தேன், கடும் கோபம் கொண்டேன்,
பிறர் வாழ்வை கெடுத்தேன். என் கோபமான வார்த்தைகள் எத்தனை பேரை கெடுத்திருக்கோம்
பிறர் வாழ்வை கெடுத்தேன் ஐயா.
சொல்ல. என்ன மன்னியோ, என்னை மன்னியோ
தெய்வமே, என்னை மன்னியும் தெய்வமே,
சொல்லுங்க, என்னை மன்னியோ.
மன்னியும் தெய்வமே.
இந்த ஒரு விசை மன்னியுமே, முள்மூடி தாங்கி ஐயா காயப்பட்டி, முள்மூடி தாங்கி ஐயா காயப்பட்டி, நீர் எனக்காக பலியானீர். சொல்லுங்க, எனக்காக பலியானீரே.
நீர் எனக்காக பலியானீர்.
சொல்லுங்க, என்ன மன்னியும். கரங்களை உயர்த்தி கேளுங்க, மன்னியோ,
தெய்வமே, என்னை மன்னியும் தெய்வமே.
மன்னிங்கப்பா. சொல்லுங்க, இயேசுவே, இயேசுவே என் தெய்வமே, என் மேல மனமிறங்கும்,
என் மேல்
மனம் இறங்கும் இயேசுவே
என் தெய்வமே,
மேல் மனம் இறங்கும். கரங்களை உயர்த்தி அப்பாவை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் செஞ்ச பாவத்தோடு நான் புது வருஷத்துல பிரவேசிக்க விரும்பல. இந்த கடைசி நாள்ல கூட ஆண்டவரே உங்களோட சமூகத்துல இருக்கிறேன்ப்பா. எங்களை ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்தும். கேளுங்க, கேளுங்க. நீ கேட்டீங்கன்னா கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். வாயை திறந்து அப்பா கிட்ட கேட்க ஆரம்பி, அப்பா கிட்ட கேட்க ஆரம்பி, வாயை திறந்து கேட்க ஆரம்பி. தகப்பனே, எங்களுடைய பாவங்களை மன்னிங்கப்பா, எங்களுடைய பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை மன்னிங்க, முழுமையாய் மன்னிங்க. வாயில திறந்து எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி அப்பாட்ட கேட்க ஆரம்பி, ஆண்டவரே, இதுவரைக்கும் உமக்கு விரோதமாக நாங்கள் செய்த எல்லாவற்றையும் கர்த்தர் தயவாய் மன்னிப்பீராக. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Jesus. Hallelujah. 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 நன்றி இயேசுவே.
கேளுங்க, ஆண்டோட ஒப்புரவாயிடுங்க. பரிசுத்த ஆவியானவர் இந்த வேளையில உங்களை தகப்பனோடு ஒப்புரவாக்கி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து போகும் பொழுது உன்னுடைய மனசாட்சி இனிமே உன்னை பாவின்னு சொல்ல போறதே கிடையாது. கழுவப்பட்டவனாய், மீட்கப்பட்டவனாய், இயேசுவின் நாமத்தால முத்திரிக்கப்பட்டவனாய், ஆமா அவருடைய ரத்தத்தால நிரப்பப்பட்டவனாய், ஆமா நீதிமானாய், தேவனுடைய பரிசுத்தர்களாய் இந்த இடத்துல இருந்து போக போறோம். புது வருஷத்துல சந்தோஷமாய் தேவனை ஆராதித்து இன்னும் ஒரே நாள் தான் இருக்குது. கர்த்தரை மனப்பூர்வமாய் தொழுது கொண்டு பரிசுத்த பரி பிரசன்னத்துல பரிசுத்தவான்களாய் புது வருஷத்துல பிரவேசிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. புது எண்ணெயால், புது பலத்தால், புதிய கிருபை, புது கவியால், புது எண்ணெயால், புது பலத்தால், புதிய கிருபை, புது கவியால் நிரப்பிதின நடத்துகிறீர், நிரப்பிதின நடத்துகிறீர். நூதன சாலோமில் சேர்த்திடுவீர், நூதன சாலோமில் சேர்த்திடுவீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் உம்மை அன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் உள்ளம் பொங்குதே ஏசையா, உந்தன் அன்பு. கரங்களை உயர்த்தி பரிசுத்தமே, பரிசுத்தமே, பரவசமே, பரனே சருளே வரம் பொருளே, பரிசுத்தமே, பரவசமே பரனே சருளே பரம்பொருளே, தேடினதால் கண்டடைந்தே, தேடினதால் கண்டடைந்தேன். பாடிட பாடல்கள் ஈந்தளித்தீர், பாடிட பாடல்கள் ஈந்தளித்தீர். உம் பாதம்
என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்?
இசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. இசையா. பாடுங்க. என் முன் செல்லும், என் முன் செல்லும் உம் சமூகம் எனக்கு அளிக்கும் இளைப்பாறுதல். என் முன் செல்லும் உம் சமூகம் எனக்கு அளிக்கும் இளைப்பாறுதல். உமது கோலும் உம் தடியும், உமது கோலும் உம் தடியும் உண்மையாய் என்னையும் தேற்றிடுதே, உண்மையாய் என்னையும் தேற்றிடுதே. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி பாடுவேன் இசையா.
யாரை அன்பு உள்ளம் பொங்குதே.
சொல்லுங்க இசையா.
அன்பு உள்ளம்
பொங்குதே இசையா, உந்தன் அன்பு பொங்குதே இசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. உம்முடைய பரிசுத்த ஆவியினால் உம்முடைய அன்பு எங்கள் இருதயங்களை முழுமையாய் நிரப்பி, தகப்பனே, உம்முடைய அன்பினால் நாங்கள் எங்கள் பாவத்தை மேற்கொள்ள, ஜெயிக்க, உமக்கு பிரியமாய் வாழ, உமோடு இணைந்திருக்க, உங்க நாமத்திற்கு மகிமைகளை செலுத்த கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் எங்களை நாங்கள் ஒப்புரவாக்குகிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்தும்படிக்காய் எங்களுடைய சரீரங்களை, எண்ணங்களை, மனசை விட்டு கொடுக்கிறோம். இந்த வேளையில கர்த்தர் எங்களை முழுமையாய் பரிசுத்தப்படுத்தி இருக்கிறீர் என்று விசுவாசிக்கிறோம். எங்களை கர்த்தாவே சுத்திகரிப்பதற்காய் உம்முடைய சமூகத்தை விட்டு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை சுத்திகரிக்கிறதற்காய் நன்றி அப்பா, நன்றி. கரங்களை உயர்த்தி நன்றி சொல்லுங்க. நன்றி அப்பா, எங்களை சுத்திகரிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
எங்களை சுத்திகரித்ததற்காய் நன்றி அப்பா. சொல்லுங்க, விசுவாசத்தோடு அறிக்கை, எங்களை சுத்திகரித்ததற்காக நன்றி ஆண்டவரே. இதே பரிசுத்தத்தில் நாங்கள் தொடர்ந்து வாழ உதவி செய்யும். பரிசுத்தத்தோடு உம்மை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆராதிக்க கிருபை செய்யுங்க. பரிசுத்தவான்களாய் நாங்கள் புது வருஷத்துக்குள்ள பிரவேசிக்க கிருபை செய்யுங்க. இந்த வருஷத்தில் நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் எங்களை விட்டு கர்த்தர் முற்றுமையாய் நீக்கி போட்டதற்காக நன்றி ஆண்டவரே. நீர் ஏற்கனவே அவைகளை மன்னித்து விட்டீர் என்பதை அறிந்திருக்கிறோம். ஆனாலும் எங்களுடைய மனசாட்சி கர்த்தர் இந்த வேளையில சுத்திகரித்ததற்காக நன்றி அப்பா. இனி எங்களை எதுவும் குற்றப்படுத்த முடியாது. இனி எங்களை யாரும் குற்றப்படுத்த முடியாது. ஏனென்றால் எல்லாருடைய குற்றத்தை குற்றப்படுத்தக்கூடிய அதிகாரத்தை பார்க்கிறோம். உம்முடைய ரத்தத்திற்கு இருக்கிற அதிகாரம் வல்லமை அதிகம் ஆண்டவரே, அதிகம் அப்பா. அந்த வல்லமையான ரத்தத்தை நாங்கள் சுதந்தரிக்கிறோம். உம்முடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய வல்லமையினால நாங்கள் இந்த வேளை சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி ஆண்டவர். அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி அப்பா. அதற்காக கோடி கோடி நன்றி ஆண்டவரே. அதற்காக கோடி கோடி நன்றி ஆண்டவரே. நன்றி இயேசுவே. Thank you Jesus. Thank you Jesus. பிதாவே, உமக்கு எல்லா நன்றிகளையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம், எல்லா துதிகளையும் ஏறெடுக்கிறோம், எல்லா ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். குமாரனாகிய இயேசுவே, உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உமக்கே சகல கனங்களை நாங்கள் செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம். நீர் என்றென்றைக்கு மகிமைப்படுவீராக. எங்களை நீர் நடத்துவீராக, புத்தி சொல்வீராக, வழிகாட்டுவீராக, எங்களை முன் செல்வீராக, ஆலோசனை கொடுப்பீராக, எங்களை கண்ட்ரோல் பண்ணி நடத்துவீராக, பிதாவுக்கு ஏற்ற விதத்தில் நடத்துவீராக. எங்கள் திரியேக தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நன்றி இயேசுவே. சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இரட்சகரும் மீட்பருமாக இயேசுவின் நாமத்தில் உம்மை ஆராதித்து உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் சுதந்தரித்து உமக்கே மகிமை செலுத்துகிறோம். ஆசீர்வதித்து நடத்தும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்கி பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டி நன்மையினால் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் என் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. ஆமென். ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வோம். நம் திரியேக தேவனாகிய பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினால நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம், தேவ அன்பும் தெய்வீக பரிசுத்தமும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்நியமும் ஐக்கியமும் இன்றைக்கும் என்றைக்கும் சதா காலங்களிலும் ஆண்டவராக இயேசு வரும் வரைக்கும் நம் அனைவரோடும் கூட இருந்து நடத்துவாராக. ஆமென். அல்லேலூயா, லேலூயா, லேலூயா. கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Maranatha. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார்.